அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
சூப்பர் மாடுங்க.
ஆத்தாடியே அருமையான மாடு.
ஆத்தாடியே.
ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமட்டி வழங்கும் ரொக்க பரிசு.
பரிசு.
ஓ விமலே விமலே
புடிச்சு பாரு, தொட்டு பாரு.
தொட்டுப்பா.
அருமையான மாடுங்க.
கமிட்டி.
மாடு சூப்பர் மாடு.
சூப்பர் மாடு.
மாடு அருமையான மாடு, வெற்றி பெற்றதுப்பா.
பெற்றதுப்பா.
விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா.
ஒரு அண்டா.
தம்பி மஞ்ச வீசாதீங்க, மஞ்ச.
தென்மலை நாடு வத்தலக்குடி ARS Muthusamy சிறப்பு ஒரு வெள்ளி காசு. ஒரு ஆளு மட்டும்.
ஆளு மட்டும்.
அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க.
சூப்பர் மாடுங்க.
ஆத்தாடி மாடு சூப்பர் மாடு.
ஆத்தாடி. சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றது.
அம்மா மக்கள் முன்னேற்ற மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்த் சீப்புகாரம்பட்டி யோகேந்திரன் சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு வாங்கி.
பொருளாளர் கரம்பட்டி வாங்கி.
மங்கத்தேன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கிருப சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசும். புடிச்சு பாரு.
புடிச்சு பாரு.
ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமண்டி சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு. புடிச்சு பாரு.
புடிச்சு பாரு.
புவனேஸ்வரி தங்க மாளிகை வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
தொட்டு பாரு. வீரரா காலை என்பதெல்லாம்.
என்பதெல்லாம்.
சூப்பர் மாடு. மனோஜ் ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு.
புவனேஸ்வரி தங்க மாளிகை ஒரு வெள்ளி காசு.
அதோட பாடிங்க சார்.
எப்பா மாட்டுக்காரர் வெளியில போயிருங்க நீங்க.
அதோட
சூப்பர் மாடு. ஆதரவுக்கோட்டை சக்தி முத்துராஜ சக்திக்கு வந்த மாடு.
மாட்டுக்காரர் வெளியில போயிருங்க.
சூப்பர் மாடுங்க.
வாழ்த்துக்கள்.
அருமையான மாடு, சூப்பர் மாடு.
சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
அதோட வெளியே போக சொல்லுங்க. இந்த செட்டு பூரா வெளியில போட்டோம். இந்த வெளியில போக சொல்லுங்க.
தம்பி மாட்டுக்காரர் வெளியில பத்திட்டு போயிருங்க.
வெளியில போங்க. மாடுபிடி வீரர்கள்லாம் வெளியில போங்க. கமிட்டியார்களே இவங்க வெளியில போக சொல்லுங்க.
அப்புறப்படுத்துப்பா.
இவங்களை வெளில.
இந்த மாடு பிரசாந்த் ஸ்டுடியோ நண்பர்கள் மாடுப்பா.
மாடு. மாடுப்பா.
மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. ஆத்தாடிய அருமையான மாடு.
ஆத்தாடிய.
தொட்டு பார்.
பார்.
வீரரா காலை என்பதெல்லாம்.
என்பதெல்லாம்.
ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் மனோஜ் வழங்கும் ரொக்க பரிசு.
ஃபவுண்டேஷன். பரிசு.
கணபதிபுரம் மருது குரு சண்முகம் காலிங்கிற சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு.
கணபதிபுரம். மருது குரு. பரிசு.
மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா.
பெற்றதுப்பா.
கருப்படையாம்பட்டி மூகா பழனிசாமிக்கு அந்த மாடு.
இந்த மாடு.
கண்ணமுண்டாம்பட்டி பொன்றாமுடையார் நினைவு
கமிட்டி சார்பா ஒரு சில்வர் அண்டா.
மாட்டை வரட்டுங்க, மாட்டை.
புடிச்சு பாரு.
புடிச்சு பாரு.
கொம்ப பிடிக்க கூடாது தம்பி. மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றது.
கமிட்டி சார்பா ஒரு ரெண்டு மாட்டுக்குமே சில்வர் அண்டா போடு. மாட்டுக்காரரை பார்த்து கொடு.
சீப்புக்காரம்பட்டி
சில்வர் அண்டா அங்கே வாங்கிப்பா.
ஆதனக்கோட்டை முருகேசன் சோமனாருக்கு வந்து மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம்
மாடு. வெள்ளாங்குளம்.
கமிட்டி பனியனை போட்டுக்கிட்டு தொண்டு சுத்தம் உனக்கு வேடிக்கை கொடுப்பாங்களா?
ஆதி அழகர்
தம்பி இங்க வா.
மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் ஆண்டி அழகர் மாடு.
வெள்ளாங்குளம்.
இந்த கூட்டத்தை
சோத்துப்பாறை புதுகை சண்டீர் சர்வந்த மாடு.
இந்த கூட்டத்தை கலைச்சு விடுங்க. கூட்டத்தை கலைங்கப்பா.
தொட்டு பாரு.
தம்பி
விராலிப்பட்டி சிவானந்தம் திருவிட்ட மாடு. புடிச்சு பாரு.
புடிச்சு பாரு. உறுப்பினர்.
அண்ணன் பழனியாண்டி மாடு. ஆதனக்கோட்டை மேலமுத்துராஜா சக்திவேலுக்கு இந்த மாடு.
இந்த மாடு.
சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனியாண்டி மாடு. அம்மா மக்கள் முன்னேற்ற மாவட்ட யோகேந்திரன் சிறப்பு அந்த வழங்கும் ரொக்க பரிசு.
மாட்டுக்கார தம்பி, டேய். வெளில போன பேசுற நீ புடி.
ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் மனோஜ் வழங்கும் ரொக்க பரிசு.
வழங்கும் பரிசு.
வர்ற மாடு திருவரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனியாண்டி மாடுப்பா.
மாடு. திருவரங்கம். உறுப்பினர். மாடுப்பா.
ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பழனியாண்டி மாடு. புடிச்சு பாரு.
புடிச்சு பாரு.
ராக்கதம்பட்டி தலைவர் சாந்தி மாமண்டி சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு. புடிச்சு பாரு.
புவனேஸ்வரி தங்க மாளிகை வழங்கும் ஒரு வெள்ளி காசு.
தொட்டு பாரு. வீரரா காலை என்பதெல்லாம்.
என்பதெல்லாம்.
சூப்பர் மாடு. மனோஜ் ஸ்ரீ சாய் பவுண்டேஷன் சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு.
புவனேஸ்வரி தங்க மாளிகை ஒரு வெள்ளி காசு.
அதோட பாடிங்க சார்.